சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் எஸ் கே வாணி சுந்தரராஜன். ஸோ இந்த பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கடகராசினியர்களுக்கான பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்றதான் நம்ம பார்க்க போறோம். அதாவது கடகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் மழை விட்டாலும் தூவானம் விடாது அப்படின்ற கதை மாதிரி தான். ஸோ கடந்த ஐந்து வருடங்களாகவே பாத்தீங்கன்னா தொடர் கஷ்டங்கள் அப்படின்றது மாறி மாறிதான் இருக்கு கடகராசி நேயர்களுக்கு. அதுவும் குறிப்பா பாத்தீங்கன்னா இப்பதான் அஷ்டம சனி முடிஞ்சுது. சரி, அஷ்டம சனி முடிஞ்சாலும் இன்னும் ப்ராப்ளம்ஸ் எதுவுமே சரியாகலையே, ஸோ இன்னும் அப்படியே தான் போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கு கடகராசி நேயர்களுக்கு. கடகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் மூன்று நட்சத்திரங்கள்ல பிறந்திருப்பீங்க. அதாவது புனர்பூசம் நட்சத்திரத்தின் நான்காம் பாதத்திலும், பூசம் நட்சத்திரத்தின் நான்கு பாதத்திலும், ஆயில்யம் நட்சத்திரத்தின் நான்கு பாதத்திலும் பிறந்தவர்களா இருப்பீங்க நீங்க. ஸோ இதுல பாத்தீங்கன்னா இந்த புனர்பூசத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பிளெக்சிபிளான ஒரு கேரக்டர் கொண்டவங்க. ஸோ பூசத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபேமிலியில கொஞ்சம் டாமினேஷனா இருப்பாங்க. ஸோ தான் சொல்றதுதான் கேட்கணும் அப்படின்ற மாதிரியா கட்டுக்குள்ள தன்னுடைய குடும்பத்தை வச்சுக்கணும்னு விரும்புவாங்க. அதே மாதிரி கமிட்மெண்டா இருக்கக்கூடியவங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஆயில்யம். ஆயில்யம் நட்சத்திரத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸோ ஒரு ஒரு அடிமை நமக்கு சிக்கியாச்சு அப்படின்னு நினைச்சுக்கலாம், குடும்ப குடும்ப உறவுகள் எல்லாமே. ஸோ அந்த மாதிரி ஆயில்யம் என்ன பண்ணோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபேமிலிக்கு மொத்த அடிமையாகவே மாறிடுறது, குடும்பத்திற்காகவே வாழக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதாவது இந்த கோச்சார கிரகங்கள் மட்டும் கிடையாது, உங்களுடைய தசாக்கள் வந்து ரொம்ப ரொம்ப மெயினான காரணம் உங்களுக்கு நடக்கக்கூடிய பலன்களுக்கு. ஏன்னா இருக்கிற எல்லா கடகராசி நேயர்களுக்குமே ஒரே மாதிரி பலன் நடக்க நடக்கிறது கிடையாது. அது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஒருத்தருக்கு நல்லா இருக்கும், ஒருத்தருக்கு பாத்தீங்கன்னா அதை விட கொஞ்சம் சுமாரா இருக்கும், இன்னொருத்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும். இந்த மாதிரி மாறி மாறிதான் பலன்கள் இருக்கும். தசாக்களை நிர்ணயிக்கிறது அப்படின்றது நட்சத்திரங்கள் தான். உதாரணத்துக்கு நீங்க புனர்பூசத்துல பிறந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய தசாக்கள் குரு திசையில பிறந்திருப்பீங்க. அடுத்து சனி, புதன், கேது, சுக்கிரன், சோ இந்த மாதிரி லைனா நடக்கக்கூடிய அந்த கிரகங்களுடைய தசாக்கள். நீங்க பூசத்துல பிறந்திருக்கீங்க அப்படின்னா முதல் திசை சனி திசை உங்களுக்கு. சோ அடுத்து புதன், கேது, சுக்கிரன், சூரியன், ஆஹ் சந்திரன், ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு தசாக்கள் அப்படின்றது நடக்கும். இதை பேஸ் பண்ணி கோச்சாரமும் வந்து உங்களுக்கு மிங்கிளாகி வரக்குள்ளதான் அந்த பலன்கள் அப்படின்றது நடக்குது. அடுத்தது பாத்தீங்கன்னா ஆயிலம். ஆயிலம்னா புதன் திசையில பிறந்திருப்பீங்க. சோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, சோ இந்த மாதிரியான திசைகள் அப்படின்றது இருக்கும். இப்போ இது ரெண்டுமே மிக்சடா தான் உங்களுக்கு பலன்கள் அப்படின்றது வந்து இருக்கும். இந்த கோச்சாரத்துல பாத்தீங்கன்னா ஒரு சிலருக்கு முப்பது சதவீதம் நடக்கும், இருபது சதவீதம் அப்படின்றது நடக்கும். மெயினா பாத்தீங்கன்னா உங்களுடைய ஜாதக ரீதியாக கிரகங்கள் இயக்கக்கூடிய தசாநாதர்களிடம் இருந்துதான் நீங்க மற்ற பலன்கள் அப்படின்றத பெறுவீங்க. எப்பயுமே வருட பலன்கள் அப்படின்னு நம்ம எடுக்கிறப்போ குரு, சனி, ராகு, கேதுக்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகங்கள். இப்ப கடகராசி நேயர்களுக்கு ஆறு ஒன்பதுக்குரிய குரு பாத்தீங்கன்னா முதல் ஐந்து மாதங்கள் பன்னிரெண்டாம் இடத்துல இருப்பாரு, அதாவது மிதுன ராசியில இருப்பார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஜூன் மாதத்திலிருந்து கடகராசியில் உச்சம் அடைவார் குரு பகவான். கடகராசினியர்களுக்கு பாக்கியாதிபதியே குரு பகவான் தான். பாக்கியாதிபதி குருவாகி ராசியில உச்சம் அடைகிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அதே மாதிரி உங்களுக்கு ஆறாம் அதிபதியும் இந்த குரு பகவான் தான். ஐந்து மாதம் மே மாசம் வரைக்கும் எப்படி இருக்கும்னா பன்னிரெண்டுல இருக்கக்கூடிய குரு நிறைய விரயங்கள், மருத்துவமனை செலவுகள், ஆஹ் அதுலயும் சுப விரயங்களா கொடுத்துருப்பாரு. வீட்டுல ஃபங்க்ஷனுக்கு செலவு பண்றது, இல்ல நீங்க ஒரு வீடு வாங்கியிருக்கலாம், இடம் வாங்கியிருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களுக்கு செலவு பண்ண வச்சிருப்பாரு. அதே மாதிரி கடன்களையும் உங்களுக்கு வாங்க வச்சிருப்பாரு அந்த குரு பகவான். ஸோ அடுத்தது பாத்தீங்கன்னா அவரே வந்து உங்களுடைய ராசியில சஞ்சாரம் செய்யறது. அதாவது ஜூன்ல இருந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸோ திருமணத்திற்கு நீங்க முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய விஷயம் இருக்கும். ஏன்னா குரு அங்கிருந்து ஐந்து ஏழு ஒன்பதாம் இடங்களை பார்வையிடுவார். அப்ப குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய விஷயம் இருக்கும். ஐந்தை பாக்குறதுனால குழந்தை பாக்கியத்திற்கும் நல்ல சப்போர்ட்டா இருப்பாரு. பார்ட்னர்ஷிப்பால வரக்கூடிய லாபம். ஸோ நீங்க வந்து ஒரு ஜாயிண்ட் பிசினஸ் பண்றீங்க, கூட்டு தொழில் பண்றீங்க அப்படின்னா ஸோ நல்ல லாபகரமாக உங்களுடைய தொழில் விரிவடையக்கூடிய ஒரு விஷயம், லாபம் வரக்கூடிய ஒரு விஷயம் இருக்கும் நண்பர்கள் மூலம். அதுவும் இல்லாமல் இந்த குரு ராசியில இருக்கக்குள்ள கொஞ்சம் தெளிவான சிந்தனை இருக்கும் உங்களுக்கு. முகத்திலே பாத்தீங்கன்னா ஒரு தேஜஸ் இருக்கும். இவ்வளவு நாள் டல்லா இருந்தீங்கன்னா ஜூனுக்கு மேல பாத்தீங்கன்னா கொஞ்சம் தெளிவாயிடுவீங்க. ராசியில குரு இருந்தா நல்லது இல்லை அப்படின்றதெல்லாம் கிடையாது. கடகராசிக்கு ஒன்பதாம் அதிபதி ராசியிலே உச்சமடைகிறது அப்படின்றது மிக சிறந்த யோகம் தான். பன்னிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறைதான் குரு பகவான் இந்த இடத்துக்கு வருவார். வரக்குள்ள என்னென்ன யோகங்களை அவரால் தர முடியுமோ அந்த யோகங்களை எல்லாமே தந்துவிட்டு தான் போவார். இப்போ தந்தை மூலமாக கிடைக்கக்கூடிய சொத்துக்கள், முதல் ஆறு மாதங்கள் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கு உங்களுக்கு, சொத்து பாக பிரிவினையில பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு, இல்ல ஒரு கேஸே போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நெக்ஸ்ட் சிக்ஸ் மந்த் எதுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, ஸோ உங்களுக்கான வெற்றி வாய்ப்புகளை தரக்கூடியவராக இருப்பார் குரு. அதாவது ஆறாம் அதிபதியும் இவர் தான். நோய் எதிரி கடனை தரக்கூடியவரும் இவரை தான். எதிரியால் உங்களை வெற்றி பெற வைப்பார் குரு பகவான். எதிரிகளின் மூலம் வெற்றி அடைய வைக்கிறது, எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு விஷயம் எல்லாமே இருக்கும். ஏதாவது ஒரு கோர்ட் கேஸ் நடந்தாலும் உங்களுக்கு சாதகமா வரக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு. அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அந்த ஜூனுக்கு, அதாவது மே வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணலாம். அதுக்கப்புறம் சில நல்ல விஷயங்களை நீங்க எடுத்து வெளிநாடு சென்று படிக்கணும்னு விரும்பக்கூடிய பிள்ளைகளுக்கும் வந்து குருவினுடைய இந்த டிரான்சிட் அப்படின்றது ரொம்ப நல்லா இருக்கு. வெளியூர் வெளிநாடு சார்ந்த பயணங்கள் ஏற்படுவது, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்றவங்களுக்கு அந்த பிசினஸ் நல்லா இருக்கும். அதுவும் இல்லாமல் வேலை மாற்றம் நீங்க பண்ணணும் அப்படின்னு நினைச்சாலும் இதற்கு உகந்த காலம். இதை நீங்க வந்து ஆஃப்டர் ஜூனுக்கு மேல பண்ணலாம். சிலருக்குலாம் பாத்தீங்கன்னா வேலை மாற்றம் ஏற்படக்கூடிய விஷயம் இருக்கும். ஏன்னா குரு பன்னிரெண்டுல இருந்து ஆறை பார்ப்பாரு. படிப்பை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா குரு பகவான் நல்லா தான் சப்போர்ட் பண்ணுவார். பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தாலும், அதாவது வருட ஆரம்பத்துல இருந்து பன்னிரெண்டாம் இடத்துலதான் இருக்கிறாரு. அங்க இருந்து நான்காம் இடத்தை தான் தொடர்பு கொள்வார். நாலு ஆறு எட்டை பார்க்கறதுனால குழந்தைங்களுக்கு படிப்பை பொறுத்த வரைக்கும் ஓரளவு நல்லா தான் இருக்கும். அடுத்ததும் பாத்தீங்கன்னா ராசியிலே தான் சஞ்சாரம் செய்யறாரு குரு. அதனால ஒரு தெளிவான மனசு அப்படின்றது வந்து இருக்கும். அதனால நல்லாவே படிச்சிருவாங்க. புதிதாக வீடு வண்டி வாகன சேர்க்கை அப்படின்றது இருக்கும். இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு கடன் மூலம் செய்யக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு. மே மாதம் வரைக்கும் சனி பகவானுக்கு குரு குரு பகவானுடைய பார்வை கிடைக்காது. ஸோ ஜூன் மாதத்துல இருந்து பாத்தீங்கன்னா ராசியில இருந்து குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக சனி பகவானை பார்ப்பார். சனி பகவானை தன்னுடைய கண்ட்ரோல்குள்ள வச்சுக்குவாரு. ஏன்னா சனி ஒன்பதாம் இடத்துல இருக்கக்குள்ள தந்தைக்கு நோயை கொடுக்கறது, அந்த பங்காளி வகை பிரச்சனைகள்லாம் இருக்கு இல்லைங்களா? ஸோ அது எல்லாத்தையுமே ஜூனுக்கு மேல முடிவு கொண்டு வர வைக்கிறது அப்படின்றது இந்த குருவினுடைய பார்வை தான் உங்களுக்கு. அதனால ஓரளவு உங்களுக்கு சனியினுடைய தாக்கங்கள் அப்படின்றதும் இருக்காது. மெயினா பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ராகு கேதுக்களுடைய ஆதிக்கம் தான். கோச்சாரத்துல பாதிப்பு இருக்கு அப்படின்னா அந்த ராகு கேதுக்கள் தான். இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது, எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு. ஏன்னா மே மாசம் வரைக்கும் குருவினுடைய பார்வை ராகுக்கு கிடைக்கும் அப்படின்றதுனால எட்டாம் இடத்துல ராகு அமைதியா இருப்பாரு. செய்யற சில விஷயங்களும் வெளியில தெரியாம இருக்கும். ஆனா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா குருவினுடைய பார்வை ராகுக்கு கிடைக்காது. அதாவது ஜூன்ல இருந்து எட்டுல ராகு தனித்த அசுபராகி அந்த இடத்துல இருப்பாரு. அதுவும் இல்லாமல் இந்த எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம், உங்களுடைய ஆரோக்கியத்தை சொல்லக்கூடிய இடம். இந்த எட்டாம் இடம் அப்படின்றது பாத்தீங்கன்னா ஆயுள், விபத்து, இந்த மாதிரியான விஷயங்களை சொல்றது, திடீர் அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடியதும் இந்த எட்டாம் இடம் தான். குரு பார்வை கிடைக்குள்ள திடீர் அதிர்ஷ்டம், புதையல் அந்த மாதிரியான விஷயங்கள் கிடைக்கும். பட் ஆனா குரு பார்வையற்ற ராகு பாத்தீங்கன்னா தேவையற்ற பிரச்சனைகளை, வம்பு வழக்குகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்தை பண்ணுவார். தேவையற்ற நீங்க போயிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கோ இல்ல மற்ற யாருக்காவது தெரிந்த நபர்களுக்கோ நீங்க ஜாமீன் கையெழுத்து போடுறது, பாவம்னு இறக்கப்பட்டு உதவி செய்யறது, இந்த விஷயத்துல நீங்க பண்ணவே பண்ணாதீங்க. எட்டுல இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு அதன் மூலம் பிரச்சனைகளை மட்டும்தான் தருவார். அதுவும் இல்லாமல் பாத்தீங்கன்னா விஷ ஜந்துக்கள் கிட்ட இருந்து கவனமா இருக்கிறது. இப்போ நிறைய பேர் பாத்தீங்கன்னா விஷ வாயு தாக்கி இறக்குறது மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா? செப்டிக் டேங்க்ல இருந்து வாயு கசியறது. சோ இதெல்லாமே செய்யக்கூடியவர் ராகு தான். எட்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால சோ இது இது மாதிரியான விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். சுவாச கோளாறு வரக்கூடிய வாய்ப்புகள், அதே மாதிரி ஈஸியாக அந்தந்த சமயத்துல உருவாகக்கூடிய தொற்று நோய்கள் ஈஸியா அஃபெக்ட் ஆயிடும். அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லா உடம்பு பாத்துக்கோங்க. அஜீரண கோளாறு இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்கும். டயத்துக்கு சாப்பாடு எடுத்துக்கணும். அதே மாதிரி வாகனங்கள்ல போகக்குள்ள கொஞ்சம் கவனமா போங்க. மெயினா பாத்தீங்கன்னா இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது, கேது ரெண்டாம் இடத்துல இருந்தாலே பாத்தீங்கன்னா குடும்பத்துல பிரச்சனை அப்படின்னு தான் சொல்ல முடியும். வாயை திறந்தாலே பிரச்சனை அப்படின்ற ஒரு விஷயம் அந்த இடத்துல இருக்கும். ஏன்னா கேது ரெண்டுல இருக்கக்குள்ள என்ன பண்ணுவாருன்னா வெடுக்கு வெடுக்குன்னு பேச வைப்பாரு. அதாவது அமைதியாவே இருப்பாங்க, அடுத்தவங்களோட பொறுமைய சோதிப்பாங்க. வார்த்தை வரணும் அப்படின்னா வந்துருச்சு வார்த்தை அப்படின்னா சுருக்குன்னு சொல்லிடுவாங்க. சோ இதனால ஃபேமிலியில நிறைய பிரச்சனைகள் ஆகும். பேசாம இருக்கிறது ஃபேமிலி மெம்பர்ஸோட, இதெல்லாமே வந்து இருக்கும். அதே மாதிரி ஒருத்தருக்கு கொடுக்கக்கூடிய வாக்கை காப்பாற்ற முடியாம போகிற தன்மை இங்க இருக்கும். ஆஹ் பண விஷயத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து உங்களுக்கு வருமானத்தை தடை பண்ண வைக்கும் இந்த கேது. தடை அப்படின்றது பாத்தீங்கன்னா நீங்க சம்பளம் வாங்குவீங்க, வருவாய் வரும், பட் ஆனா அது கடனுக்கு போகிறது, இல்ல ஏதாவது ஒரு விரைய செலவாகிறது. சோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். அதே மாதிரி கேது ரெண்டாம் பாவத்துல இருக்கக்குள்ள கடனை கொடுக்காதீங்க. மெயினா ஜாதக ரீதியாவும் நீங்க பாத்துக்கோங்க. ரெண்டாம் இடத்துல கேது உங்களுக்கு இருந்தா யாருக்காவது இறக்கப்பட்டு பணம் கொடுத்தாலோ உதவி செய்யணும்னு பணம் கொடுத்தாலோ உங்களுக்கு வந்து ஒரு நார்மலா அந்த பணம் வந்து திரும்ப திரும்பவே வராது. இன்னும் நீங்க சண்டை போட்டு வாங்கணும், இல்ல உங்க ரெண்டு உறவுக்குள்ள ஒரு விரிசல் வந்துதான் நீங்க அந்த பணத்தை வாங்குற மாதிரி இருக்கும். சிலருக்கு பாத்தீங்கன்னா பணமே தரமாட்டாங்க, ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலையை தருவார். அதனால ரொம்ப கவனமா இருங்க பண விஷயங்கள்ல. இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா குரு ஏழாம் இடத்தையும் பார்ப்பாருன்னு சொன்ன இல்லைங்களா? திருமணம் சார்ந்த விஷயங்களை உங்களுக்கு கொடுக்கறது, கணவன் மனைவி அந்யோன்யம் அப்படின்றது நல்லா இருக்கும். பட் இருந்தாலும் அந்த ரெண்டாம் இடத்தையும் நம்ம பார்க்கணும். ரெண்டுல கேது இருக்கிறதுனால அப்பப்ப கொஞ்சம் சில சங்கடங்கள் இருக்கும். முடிந்த வரைக்கும் கணவன் மனைவியாக இருக்கக்குள்ள கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுங்க. இந்த காலகட்டத்துல அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டீங்க அப்படின்னா கடகராசினியர்களுக்கு இந்த வருடம் அப்படின்றது ரொம்பவுமே நல்லா இருக்கும். முடிந்த வரைக்கும் ஆஹ் இந்த வருடம் அப்படின்றது கடகராசினியர்கள் துர்க்கையம்மன் வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி விநாயகர் வழிபாடு டெய்லியுமே பண்ணுங்க. ஒரு விநாயகர் ஸ்லோகம் சொல்லிட்டு போங்க. பக்கத்துல விநாயகர் கோவில் இருந்தா உங்களால எப்ப முடியுதோ அப்ப போலாம். ஸோ இங்கதான் போகணும், அவ்வளவு தூரம் தான் போகணும் அப்படின்றதுலாம் இல்ல, ராகுகேது கோவிலுக்கு தான் போகணும் அப்படின்றதுலாம் இல்ல. உங்க வீட்டுக்கு பக்கத்துல என்ன கோவில் இருக்கோ அதுல துர்க்கையம்மன் வழிபாடும் விநாயகர் வழிபாடும் நீங்க தொடர்ந்து பண்ணுங்க. மத்தபடி கடகராசினியர்கள் கொஞ்சம் அமைதியாக வாய் பேசாம இருந்துட்டீங்க அப்படின்னாலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்றது ரொம்ப நல்லா இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமா இருந்துக்கோங்க. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.